Batticaloa மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாணக்கியனை குரங்கு போன்றவர் என கூறிய ஜனா கதிரைக்கு ஆசைப்பட்டு கட்சி தாவவில்லை எனவும் தெரிவிப்பு. இஸ்ரேல் ஈரானில் உள்ள இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பு குறித்து கரிசனை, தூதரகங்கள் தொடர்பில் உள்ளதாகவும் தகவல். கிழக்கில் சிறுமிகள் உட்பட 300க்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள் துஷ்பிரயோகம், முற்பாதுகாப்பே அவசியம் என வலியுறுத்தல். ஜேர்மன் பொருளாதார அமைச்சரை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பொதுவான சவால்கள் உட்பட பல விடயங்கள் குறித்து பேச்சு. அசாமில் கண்டதும் சுட உத்தரவு பிறப்பித்த மாநில முதல்வர், மத ரீதியான பதற்றங்களை அடுத்து நடவடிக்கை. இஸ்ரேல் மீது கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்திய ஈரான், பிராந்தியத்தில் தீவிரமடையும் பதற்றம்.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியில் பயணிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் குரங்கு போன்றவர் என கூறியுள்ள டெலோ கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜனா எனப்படும் கோவிந்தன் கருணாகரம் விமர்சித்துள்ளார். சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிப்பது தொடர்பாக டெலோவை சாடியிருந்த ரா. சாணக்கியன் முடிந்தால் ஜனாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு சவால் விடுத்திருந்த நிலையில் கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு தாவி திரிபவன் நான் அல்ல என மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
என்னை என்னுடைய கட்சியில் இருந்து இடைநிறுத்துவதற்கு சவால் விடுவதற்கு நீங்கள் யாரப்பா? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? நான் கட்சிக்கு மாறாக நடந்திருந்தேன், ஆனால் கட்சி எனக்கு நடவடிக்கை எடுக்கும். நீ யார் அதை கேட்கிறதுக்கு? உனக்கு அந்த அதிகாரத்தை யார் தந்தது? முதல் உங்களோட கட்சிக்குள்ளே இருந்து உங்களோட கட்சிக்கு எதிராக செயற்படுற நீங்கள் உட்பட உங்களுக்கு உங்களோட கட்சியால் நடவடிக்கை எடுங்கள். மற்ற கட்சிகளுக்குள் என்ன நடக்கின்றது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம். என்னை பொறுத்த மட்டிலே 43 வருடமாக ஒரே கட்சியிலே ஒரே கொள்கையுடன் தமிழ் தேசியத்திற்காகத்தான் நான் ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை போராட்டமாக இருந்தாலும் சரி, அரசியல் போராட்டமாக இருந்தாலும் தமிழ் தேசியத்திற்காகத்தான் ஒரே கட்சியில் 43 வருடமாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனையவர்களைப் போன்று குரங்கு மாதிரி அங்கும் இங்கும் தாவி திரிபவன் நான் அல்ல. ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதையோ அல்லது விமர்சிப்பதையோ நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான பதற்றம் தீவிரமடைந்து வரும் நிலையில் இரண்டு நாடுகளிலும் உள்ள தமது நாட்டு குடிமக்களின் பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பதற்ற நிலையை தணிப்பதற்கு இருதரப்பும் ராஜதந்திர முயற்சிகளில் ஈடுபட வேண்டுமென sri Lanka வலியுறுத்தியுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான அண்மைய நெருக்கடி நிலை குறித்து ஆழ்ந்த வருத்தமடைவதாக sri Lanka வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளும் நிதானத்தை கடைபிடிக்குமாறும் உரையாடலில் ஈடுபடுமாறும் பதற்ற நிலையை தணிப்பதற்கான முயற்சிகளை தொடருமாறும் அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. இரு நாடுகளிலும் உள்ள sri Lanka தூதரகங்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதுடன் அந்தந்த நாடுகளில் உள்ள இலங்கை பிரஜைகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் sri Lanka வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இரண்டு நாடுகளிலும் உள்ள இலங்கை பிரஜைகளை மிகுந்த எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு sri Lanka வெளிவிவகார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் 300க்கும் மேற்பட்ட சிறுமிகள் மற்றும் 16 வயதிற்குட்பட்ட பெண் பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய மூத்த காவல் அத்தியட்சகர் ஜி லலித் லீலாரத் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய மூத்த காவல் அத்தியட்சகர் ஜி லலித் லீலாரத் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 93 சிறுமிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் 16 வயதிற்குட்பட்ட 304 சிறுமிகள் கடந்த ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளமை மிகவும் கவலைக்குரியது என குறிப்பிட்டார். பெண் பிள்ளையொன்று பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான பின்னர் அது குறித்து முறைப்பாடு செய்வதால் பயனில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக முன்னரே பாதுகாப்பதே சிறந்தது எனவும் அதற்கு முதலில் கிராமம் பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இன்றி இருக்கிறார்கள் என்பதை கண்டறிய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே சரோஜா திட்டமாகும் எனவும் ஜி லலித் லீலாரத் சுட்டிக்காட்டியுள்ளார். மாவட்டத்தில் உள்ள 14 காவல்துறை நிலையங்களின் கீழுள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என்பதை கணக்கெடுத்து அவர்களை தொடர்ந்து பாதுகாப்பது தொடர்பாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் ரீம் அலபலி ராடவனுடன் sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake இருதரப்பு பேச்சுக்களை நடத்தியுள்ளார். உலகளாவிய புதிய பொருளாதார மாற்றங்களின் போது இரு நாடுகளும் எதிர்நோக்கும் பொதுவான சவால்கள் தொடர்பாக இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி பெர்லினின் வெல்டோப் ஸ்டோரியா விடுதியில் வைத்து அந்த நாட்டின் ஜெர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சரை சந்தித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்தக்கூடிய துறைகள் குறித்து இந்த சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் நீண்ட வரலாற்றை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இலங்கை ஜெர்மன் தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனம் போன்ற தொழில் பயிற்சி நிறுவனங்களுக்கும் சுகாதாரம் போன்ற துறைகளின் முன்னேற்றத்திற்காகவும் ஜெர்மனி வழங்கும் பங்களிப்புக்கு தனது நன்றியை தெரிவித்தார்.
இந்த பங்களிப்புகள் மற்றும் ஆர்வத்தையும் எதிர்காலத்தில் பரஸ்பரம் நன்மை பயக்கும் வகையில் மேம்படுத்துவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டன. Sri lanka வின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், ஜெர்மனிக்கான Sri lanka தூதுவர் வரணி முத்துக்குமாரன், வெளிவிவகார அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர்.
யாழில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையைச் சேர்ந்த இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து போதை மாத்திரைகளை கொண்டு சென்ற 25 வயதான இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய சென்ற போதே இந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து 10 போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் கல்லுண்டாயில் உள்ள யாழ் மாநகர சபையின் கழிவு கொட்டப்படும் பகுதியில் இரவு மற்றும் பகல் வேளைகளில் குப்பைகள் எரியூட்டப்படுவதால் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர் ஆதவன் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார்.
வலிகாமம் தென்மேற்கு பிரதேச செயலக எல்லைக்குள் குப்பைகள் எரியூட்டப்பட்டாலும் கல்லுண்டாய் உள்ளடங்கலாக சங்காணி, அராலி போன்ற பகுதிகளும் பாதிக்கப்படுவதாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அந்த சூழலை அண்டித்துள்ள மக்களின் சுவாசத்திற்கு இது பிரச்சினையாக உள்ளது எனவும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஆதவன் குறிப்பிட்டுள்ளார். மாநகர சபையினரே இந்த பணிகளை மேற்கொள்வதாகவும் கழிவகற்றல் என்பது ஒரு பாரிய பிரச்சினையாகவே உள்ளதாகவும் ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்தார். குப்பைகள் சரியான வகையில் அகற்றப்படாமைக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிப்பதாகவும் ஸ்ரீ பவானந்த ராஜா மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் தொன்மையான வரலாற்றினை கொண்ட அளம்பில் புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த பெருநாள் விழா சிறப்பாக இடம்பெற்றது. இந்த பெருநாள் விழாவில் தமிழர் தாயகத்தின் ஏனைய பகுதிகளிலிருந்தும் பலர் பங்கேற்று புனித அந்தோனியாரிடம் தமது மன்றாட்டங்களை முன்வைத்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
அளம்பில் புனித அந்தோணியார் ஆலயத்தின் வருடாந்த பெருநாள் விழா கடந்த 12ஆம் திகதி மாலை நற்கருணை வழிபாட்டுடன் ஆரம்பமாகியது. இந்த விழாவில் நேற்று வெள்ளிக்கிழமை திருவிழா திருப்பலி விசேட பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியானது யாழ் மடுத்தீனா குருமட அதிபர் அருட்பணி செல்வரட்னம் அடிகளார் அவர்கள் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தினைச் சேர்ந்த பெருமளவான கிறிஸ்தவ விசுவாசிகள் இந்த திருவிழாவில் பங்கேற்று புனித அந்தோணியாரின் அருளாசிகளை பெற்றனர். அத்துடன் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அரசு திணைக்கள அதிகாரிகள் என பலரும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர்.
அசாமின் துப்ரி மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட மத ரீதியான பதற்றங்களை தொடர்ந்து அந்த மாநில முதல்வர் ஹிமாந்தா பிஸ்வா சர்மா இரவில் கண்டதும் சுடும் உத்தரவை பிறப்பித்துள்ளார். அசாம் பங்களாதேஷ் எல்லையை அண்டிய துப்ரியில் பக்ரீத் பண்டிகைக்கு பின்னர் ஹனுமான் கோவில் அருகே மாட்டுத்தலை கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் மற்றும் கல்வீச்சு போன்ற மத ரீதியிலான தூண்டுதல்கள் அதிகரித்த நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
இரவில் வன்முறையில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் மாலை 6 மணிக்கு பின்னர் கண்டதும் சுடப்படுவார்கள் என அசாம் மாநில முதல்வர் பிஸ்வா கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கை மீட்டெடுக்க விரைவு அதிரடிப்படை மற்றும் மத்திய ரிசர்விங் காவல்துறை படை நிலைநிறுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குற்றவாளிகள் மீது பிணையில் வெளிவர முடியாத பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் மாட்டிறைச்சி கடத்தல் மற்றும் பங்களாதேஷ் சக்திகளின் தூண்டுதல்களே இந்த பதட்டங்களுக்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்தார். பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் CCTV கண்காணிப்பு கமராக்கள் பொருத்தி ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தீவிரமான பதிலடி தாக்குதலை ஈரான் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலுக்கு கடுமையான பதிலடி வழங்கப்படும் என ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரித்திருந்த நிலையில் பெலஸ்ட்ரிக் ரக ஏவுகணைகளை பயன்படுத்தி தெஹ்ரான் தாக்குதல் மேற்கொண்டுள்ளது.
ஈரான் மீதான தமது தாக்குதலில் 3 ராணுவ கட்டளை தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு படை கூறியிருந்தது. இந்த நிலையில் 6 விஞ்ஞானிகள் உட்பட 78 பேர் பலியாகியுள்ளதுடன் 320 பேர் இஸ்ரேலின் தாக்குதலில் காயமடைந்துள்ளதாக ஐநாவுக்கான ஈரான் தூதுவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்கள் காரணமாக ஜெருசலேமில் பாரிய வெடிப்புச் சத்தங்கள் கேட்டதுடன் டெல் அவீவ் நகரில் கரும்புகை வானை நோக்கி செல்வதை அவதானிக்க முடிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல்களை அடுத்து காயமடைந்த 40 பேர் வரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் ஏவுகணை தாக்குதல்களை ஈரான் நடத்தலாம் எனவும் அவ்வாறு நடத்தும் பட்சத்தில் அதனை தடுத்து தாக்கி அழிப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலின் வான்படை தெரிவித்துள்ளது. இதனிடையே ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இந்தியா, சீனா உள்ளிட்ட ஆசிய நாடுகளுடன் மேற்குலக நாடுகளும் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளன. ஈரானின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் வகையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சீனா கண்டனம் வெளியிட்டுள்ளது. மேலும் மோதல்களை தீவிரமடைவதை தடுப்பதற்கு அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் ஐநாவுக்கான சீன தூதுவர் வலியுறுத்தினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாணக்கியனை குரங்கு போன்றவர் என கூறிய ஜனா கதறிக்கு ஆசைப்பட்டு கட்சி தாவவில்லை எனவும் தெரிவிப்பு.
இஸ்ரேல் ஈரானில் உள்ள இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பு குறித்து கரிசனை, தூதரகங்கள் தொடர்பில் உள்ளதாகவும் தகவல். கிழக்கில் சிறுமிகள் உட்பட 300க்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள் துஷ்பிரயோகம், முற்பாதுகாப்பே அவசியம் என வலியுறுத்தல். ஜேர்மன் பொருளாதார அமைச்சரை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பொதுவான சவால்கள் உட்பட பல விடயங்கள் குறித்து பேச்சு. அசாமில் கண்டதும் சுட உத்தரவு பிறப்பித்த மாநில முதல்வர், மத ரீதியான பதற்றங்களை அடுத்து நடவடிக்கை. இஸ்ரேல் மீது கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்திய ஈரான், பிராந்தியத்தில் தீவிரமடையும் பதற்றம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.